அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கான ஜோதிட பதிவில் தனுசு ராசிக்காரர்களுக்கான sani peyarchi பலன்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிடத்தில் முக்கியமானதாக கருதப்படும் sani peyarchi பனிரெண்டு ராசிகள் மீது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துங்க. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால தனுசு ராசிக்கு ஏற்படக்கூடிய அர்த்தாஷ்டம சனி காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, சனி பகவானினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்ன அப்படிங்கிறத விரிவாக நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாக போகிறார். இவர் ஜூன் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில தங்கும் சனி பகவான் தனுசு ராசிக்கு நான்காவது வீடான சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய நிலையில அர்த்தாஷ்டம சனி தொடங்க இருக்குங்க. அர்த்தாஷ்டம சனி காரணமாக தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் ஆன்மீகத்துல ஆர்வம் கொண்டவர்களாக திகழ்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு ஆன்மீகத்துல ஆர்வம் சற்று அதிகரிக்கவும் செய்யும். உங்களினுடைய சுயமரியாதை பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்க. எந்த ஒரு செயலையுமே புத்திசாலித்தனமாக சூழ்நிலையை புரிந்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. காரணமாக எக்காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது கொஞ்சம் விவரிக்க முடியாத ஒன்றாகவும் திகழலாம். அப்படிப்பட்ட அதிரடி மாற்றங்கள் தங்களுடைய வாழ்க்கையில அரங்கேறவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறதுங்க. அதே சமயம் இந்த sani peyarchi காரணமாக குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே பரஸ்பர அன்பும் புரிதலும் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப உறவும் வலுப்பட ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் இருக்குங்க. மன அமைதியை உணர்வீங்க. பிள்ளைகளுடன் நேரத்தை செலவிடுவீங்க. குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தினருடன் சுற்றுலா, ஆன்மீக பயணம் செல்ல வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை அப்படி இல்லைன்னா தொழில் சார்ந்த விஷயங்களில் அதிக சிரமங்களை சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. சக ஊழியர்கள் மற்றும் மேல் அதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது எழுந்து தொல்லை கொடுக்கவும் செய்யலாம். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதுலையும் கூடுதல் கவனம் தேவைங்க.
வேலை தொடர்பான இலக்குகளை அடையிறதுல முன்னுரிமை கொடுக்க பாருங்க. பணியிடத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. தைரியமாக எதையும் எதிர்கொண்டீங்க அப்படின்னா வெற்றி உங்களை தேடி வரும். இந்த காலத்துல தங்களினுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. புதிய வணிக திட்டங்கள்ல வெற்றி பெறுவதில் சில தாமதங்கள் உருவாகத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று. அதே சமயம் பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைத்தாலும் அதற்கு உண்டான பணம் கிடைக்கிறதுல உங்களுக்கு சிரமங்கள் உண்டாகலாம். அதே மாதிரி உங்களினுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்கான முதலீட்டில் ஈடுபடுவத ஈடுபடுவதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. அதற்கு பிறகு நீங்கள் சிந்திக்காமல் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் பார்த்தீங்க அப்படின்னா நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் பெரிய பண பரிவர்த்தனையோ இல்லை முதலீடு சார்ந்த விஷயங்கள்லையோ கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு ஆடம்பர வாழ்க்கை வாழ நினைப்புகள் உங்களுக்கு தோன்றலாம். அந்த நினைவை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத கடன் சுமையை ஏற்க வேண்டிய நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதே மாதிரி புதிய வீடு மனை வாங்கக்கூடிய முயற்சியில் நேர்மறையான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கமிஷன் மற்றும் காப்பீட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு லாபகரமான பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய புதிய தொழில் வேலை முயற்சியில் பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிரமங்கள் ஏற்படும். அப்படிங்கிறதுனால உஷாராகவே இருக்க பாருங்க. அதே சமயம் அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடிய தங்களுக்கு இந்த காலத்தில் உடல் நல விஷயத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. தங்களை பொறுத்த வரைக்கும் செரிமானம் மற்றும் இனப்பெருக்க மண்டலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. இது தொடர்பாக அதிக மருத்துவ செலவுகள் எதிர்கொள்ளவே நேரிடும். நீண்ட காலமாக நோய்வாய்ப்பட்டிருப்பவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்பட வாய்ப்பிருக்கு. அன்றாட வாழ்க்கையில நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. போதுமான தூக்கத்தை பராமரிப்பது அவசியங்க. அதே மாதிரி சீரான உணவு, அப்படி இல்லைன்னா உடற்பயிற்சி தவறு விடாமல் செஞ்சீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் எந்த கேடும் விளையாது, தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் ஏற்படாது, பார்த்து கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களினுடைய ஆற்றல் பெருக ஆரம்பிக்கும். படிப்பில் உங்களினுடைய கவனம் மற்றும் அர்ப்பணிப்புடன் கூடிய செயல்பாடு புதிய இலக்கு அடைய உதவுங்க. ஆராய்ச்சி படிப்புகளில் சிறப்பான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கிறதுல சிறு தாமதம் ஏற்படலாம். இருப்பினும் வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்பும் இருக்க பெறுகிறது. அதனால் கொஞ்சம் பொறுமையை காக்க பாருங்க. அதே சமயம் விளையாட்டு போட்டி தேர்வுகளில் மாணவர்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா கடின உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதிக மதிப்பெண்களை பெற வாய்ப்பு இருக்கிறதாக இருந்தாலும் அதிகமான கடின உழைப்பையும் நீங்கள் தர வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக படிப்பில் சிந்தனையோடு இருப்பது அவசியமான ஒன்றுங்க. அதே சமயம் அர்த்தாஷ்டம சனி காரணமாக தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு தந்தை முழு ஆதரவு கிடைக்க பெறுவாங்க. தாயின் ஆதரவு கிடைக்க கால தாமதம் ஏற்படத்தான் செய்யும். குடும்பத்தில் தங்களினுடைய மதிப்பு கணிசமாக அதிகரிக்கலாம். உடன் பிறந்தவர்களினுடைய வாழ்க்கையில நேர்மறை அனுபவத்தை காண்பதற்கான வாய்ப்பு இருக்கு. திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைந்திருக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அவ்வப்போது கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு அவ்வப்போது தொல்லை கொடுக்குமே தவிர்த்து பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. அதே மாதிரி திருமண முயற்சிகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையுங்க. சிறு கால தாமதத்திற்கு பிறகு காதல் விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய காலம். பல்வேறு வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இருந்தாலும் இது உங்களுடைய காதலை வலுப்படுத்தும். அதனால கொஞ்சம் உஷாராக இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்க செய்யும். நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில் நல்ல முன்னேற்றத்தை அடைய தங்களுடைய திறமையை வெளிப்படுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனாலும் வேலை செய்யக்கூடிய நேரம் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். அயராது உழைக்கும் போது தான் உங்களுக்கான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் வேண்டி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். எல்லா முன்னேற்றமும் கொஞ்சம் கூடுதல் பொறுப்பை கொண்டு வந்து உங்களுடைய கையில சேர்க்கும். ஜாக்கிரதையாக நிதானத்தோடு நடந்து கொள்ளுங்க. செலவை குறைச்சி கொள்ளுங்க. சேமிப்பை உயர்த்தி கொள்ளுங்க. அதே மாதிரி நிதானம் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அவசரமாக எந்த வேலையையும் தற்போதைக்கு செய்ய வேண்டாம். அவசரமாக எந்த முடிவையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். குறிப்பாக பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாயிருப்பது அவசியமான ஒன்றுங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல அதி கவனத்தோடு இருப்பதும் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. யாருக்காகவும் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கு முன்பாக ஒன்றுக்கு ஆயிரம் முறை கூட யோசிக்க பாருங்க. யோசித்த பிறகு முதலீட்டை செய்வதாக இருந்தால் செய்ய பாருங்க. அதே சமயம் நீண்ட தூர பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பயணங்களின் போது உடைமைகள் இல்லை ஏதாவது எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அதை கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா களவு போகவோ அல்லது நஷ்டங்கள் உருவாகவோ வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சிறு அலைச்சலும் உடல் சோர்வும் பயணங்களில் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால பயணத்தின் போது திட்டமிடல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் வந்து குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பொறுமை காக்க வேண்டியதும் அவசியம். கணவன் மனைவி வாக்குவாதம் செய்யவே வேண்டாங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. அப்போதான் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல வகைகளில் நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று நடக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கும். இருப்பினும் பல விஷயங்களில் பார்த்தோம் அப்படின்னா அதற்கு எதிர்மாறாக நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடப்பது ஒன்றாக பலருக்கும் அமையுங்க. சில விஷயங்கள் நீங்கள் நினச்சது நினச்சபடி நடக்க வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் ஒரு குழப்பமான மனநிலையிலேயே இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் வந்து குழப்பிக்கொள்ளாமல் எது நடக்கிறதோ அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது சால சிறந்தது. ஏன்னா எல்லா நல்லது கெட்டதுலேயுமே தங்களுக்கு ஒரு நன்மை இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட பாருங்க. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். உடனே பயந்து விடாதீங்க. பிரச்சனையிலேயே இந்த காலம் வந்து சென்று விடாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதுமானது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு தானம் செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் அனுமனை வந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஹனுமன் சாலிசாவை ஜெபிங்க. அப்படி இல்லைன்னா கேளுங்க. சனிக்கிழமைகளில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு போர்வைகள் அப்படி இல்லைன்னா துணிகளை தானமாக வழங்க பாருங்க. சனிக்கிழமைகளில் நாய்கள், காகங்கள் அப்படி இல்லைன்னா பறவைகளுக்கு உணவு அப்படி இல்லைன்னா தண்ணீர் கொடுங்க. மருத்துவமனைகளுக்கு ஏதேனும் தானம் செய்யுங்க. இதில் எது உங்களால் முடியுதோ அதை செஞ்சீங்க அப்படின்னா வரக்கூடிய துன்பங்களும் துயரங்களும் பனி போல கரையும்.